அனைவருக்கும் வணக்கம். namma e sevai maiyam சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று இந்திய ரயில்வேயில் ஒரு அரசு வேலை வாய்ப்பு தகவல்களைப் பற்றி பேசப் போகிறோம். இந்த வீடியோ உங்கள் வேலை வாய்ப்புகளை மேம்படுத்த உதவும். எனவே முழுமையாக கேளுங்கள். இந்திய ரெயில்வேஸில் பல்வேறு பதவிகளை நிரப்புவதற்கான மத்திய அரசு வேலை அறிவிப்பு வந்துள்ளது. இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, ஏனெனில் இந்தியாவின் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு. ஆகையால் நீங்கள் ஒரு நிலையான வேலை பெற முடியும். முக்கிய தேதிகள் பற்றி பார்க்கலாம். விண்ணப்பங்கள் 14 செப்டம்பர் முதல் தொடங்கும் மற்றும் 10 அக்டோபர் அன்று முடிவடையும். இந்த தேதிகளை உங்கள் காலண்டரில் குறிப்பிட்டு வையுங்கள். தேர்வுகள் எப்போது நடைபெறும் என்பது விரைவில் அறிவிக்கப்படும். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தகவல் பின்பு தரப்படும். தகுதி எனி டிகிரி. இது குறித்து பேசும் போது நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் பதவிகளுக்கான கல்வி தகுதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இறுதி ஆண்டில் எதிர்நோக்கும் மாணவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. பொதுவாக உங்கள் வகை, அதாவது பொது பிரிவு, எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி பிரிவு மற்றும் ஊனமுற்றோர் விண்ணப்பதாரர்களுக்கான குறைந்தபட்ச சதவீதங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்போது பதவிகள் மற்றும் இடங்களை பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பில் இல் டிக்கெட் சூப்பர்வைசர், ரயில்வே மேலாளர், தட்டச்சாளர் போன்ற பல்வேறு பதவிகள் உள்ளன. மொத்தமாக 8113 இடங்கள் கிடைக்கப்பெறுகிறது. இது உங்கள் மத்திய அரசு வேலை வாய்ப்புகளை பெற ஒரு சிறந்த வாய்ப்பு. தேர்வு செயல்முறை இரண்டு நிலைகளை கொண்டுள்ளது. முதலில் அனைத்து பதவிகளுக்கும் பொதுவான கணினி அடிப்படையிலான பரீட்சை உள்ளது. தேர்வுகளை பூர்த்தி செய்தவர்கள் இரண்டாவது நிலை கம்ப்யூட்டர் பரீட்சைக்கு செல்ல வேண்டும். இரு நிலைகளுக்கும் நல்ல முறையில் தயாராகுங்கள். விண்ணப்பச் செயல்முறையை பற்றி பேசுவோம். ஆன்லைனில் விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தேவையான ஆவணங்களை பதிவேற்றுங்கள் மற்றும் உங்கள் தேர்வு மையத்தை தேர்ந்தெடுங்கள். அனைத்து விவரங்களையும் சரிபார்த்து சமர்ப்பிக்கவும். தயாராகுவது மிக முக்கியம். பொதுவான கணிதம் மற்றும் பொதுவான பொது அறிவு போன்ற பாடங்களில் கவனம் செலுத்துங்கள். பரிந்துரைக்கப்பட்ட படிப்புகள் மற்றும் முந்தைய ஆண்டுகளின் கேள்வி ஆவணங்களை பயிற்சி செய்து உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கவும். இதுதான் ரயில்வே வேலைவாய்ப்பின் முழு தகவல். மத்திய அரசு வேலை வாய்ப்புகளை பெற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை பின்பற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும். மேலும் namma e sevai maiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வீடியோவை பார்க்கும் உங்கள் நேரத்திற்கு நன்றி. உங்கள் விண்ணப்பங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.